kakkumkaraththal Sri kanakkathurkka ஆலயத்தின் இந்த இசை வெளியீட்டு விழாவிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். இனிமையான இந்த மாலை பொழுதிலே அழகான ஒரு இசை கச்சேரியை இங்கே கேட்டும் பார்த்தும் ரசித்தீர்கள். அந்த விதத்தில் அடுத்து வருகின்ற ஒரு சிறப்பான நிகழ்ச்சி நடன நிகழ்ச்சி. ஜெர்மனியில் புகழ்பெற்ற ஆசிரியராக விளங்குகின்ற கார்த்திகா குருநாதன் அவர்களின் மாணவிகள் இங்கே நடன நிகழ்ச்சியை வழங்க காத்திருக்கிறார்கள். அவர்களை மண்டபம் நிறைந்த கரகோஷத்தோடு மேடை அழைக்கின்றேன். ஞான வடிவு வைஷ்ணவி ஜெகன் மோகன் அவர்கள் இந்த நடனத்திற்கு நடன ஆசிரியராக பணிபுரிகின்றார் கார்த்திகா குருநாதன் அவர்கள். எங்கே மண்டபம் நிறைந்த கரகோஷம் இந்த கலைஞர்களை உற்சாகப்படுத்த.
போற்றி போற்றி வந்தோம் உனையே செல்வ விநாயகனே, போற்றி போற்றி வந்தோம் உனையே செல்வ விநாயகனே. நம்பிக்கை நாயகமே தும்பிக்கை தாயகமே, நம்பிக்கை நாயகமே தும்பிக்கை தாயகமே, அருள் சுரக்கும் ஸ்வெட்ராவின் ஆலயத்தின் கஜமுகனே, அருள் சுரக்கும் ஸ்வெட்ராவின் ஆலயத்தின் கஜமுகனே, போற்றி போற்றி வந்தோம் உனையே செல்வ விநாயகனே, போற்றி போற்றி வந்தோம் உனையே செல்வ தாயாரின் ஆலயத்தில் தவ புதல்வன் தரிசனமே. தாயாரின் ஆலயத்தில் தவ புதல்வன் தரிசனமே. தாழ்பணிந்து தொழுதாலே கிடைத்துவிடும் தரிசனமே. தாழ்பணிந்து தொழுதாலே கிடைத்துவிடும் தரிசனமே. முதற் சுழியாய் நின்றவனே, அருள்மொழியாய் இருப்பவனே, போற்றி போற்றி வந்தோம் உனையே செல்வ விநாயகனே. போற்றி போற்றி வந்தோம் உனையே செல்வ விநாயகனே. ஞானத்தின் கங்கையாகி ஞாலத்தை ஆள்பவனே, அன்னை போல் பெண்மை தேடி ஆற்றோரம் அமர்ந்தவனே, நிலமூட்டும் தொந்தியுடன் நலம் ஈட்டும் நாயகனே, தலைவாழை இலை போட்டு மரப்படையல் கேட்பவனே, ஸ்ரீ செல்வ விநாயகனே, வினையாவும் தீர்ப்பவனே, போற்றி போற்றி வந்தோம் உனையே செல்வ விநாயகனே. போற்றி போற்றி வந்தோம் உனையே செல்வ விநாயகனே. பஞ்சமுக ஆஞ்சநேயர் அருள் புரிவார் இங்கிருந்து. நெய் தீபம் ஏற்றி வந்தால் வாழ்க்கையிலே சிறப்புண்டு. வாழ வைக்கும் மாருதியே மாற்றங்களை தந்திடையா. வாழ வைக்கும் மாருதியே மாற்றங்களை தந்திடையா. வடமாலை சூட்டிடுவோம் வறுமைகளை போக்கிடையா. ராம ராம நாமம் நாளும் ஓதும் மாருதியே. ராம ராம நாமம் நாளும் ஓதும் மாருதியே. வனமாளும் மாருதியே, வானரையும் வேந்தன் நீயே. வனமாளும் மாருதியே, வானரையும் வேந்தன் நீயே. மார்கழியில் பிறந்தவனே, மங்களங்கள் தருபவனே, அனுதினமும் அருள் புரியும் ஸ்வேதாவின் மாருதியே, ராம ராம நாமம் நாளும் ஓதும் மாருதியே, ராம ராம நாமம் நாளும் ஓதும் மாருதியே.
kakkumkaraththal கண் பார்ப்பாள் ஸ்வேத்ரா kanakathurkka கரை சேர்ப்பாள். சரித்திரம் காணா சக்தியின் உருவே சங்கடம் தீர்க்கும் அருள் வடிவே. சரித்திரம் காணா சக்தியின் உருவே சங்கடம் தீர்க்கும் அருள் வடிவே. சந்நிதி தருவே பதம் சரணம், நிம்மதி உருவே பதம் சரணம். kakkumkaraththal கண் பார்ப்பாள் ஸ்வேத்ரா துர்க்கை கரை சேர்ப்பாள். கூரிய சூலம் கையினிலே, வீரிய ஜாலம் கண்களிலே, மூக்குத்தி மீது ஒளியலையே, அணிகலனெல்லாம் அரியலையே. உந்தன் அழகை எழுதிடவா, எழுதி எழுதி உண்டிடவா, உந்தன் அழகை எழுதிடவா, எழுதி எழுதி உண்டிடவா. புன்னகையின் ஊர்வலமே பொற்பதமே சரணமம்மா, புன்னகையின் கோபுரமே பூபதமே சரணமம்மா. kakkumkaraththal கண் பார்ப்பாள் ஸ்வேத்ரா துர்கை கரை சேர்ப்பாள். பூமத்திய ரேகை நின் பதமே, பூக்களின் தோகை நின் முகமே, பூஜையின் வாசம் நின் மனமே, புன்னகை தேசம் நின் குணமே. தாயே தாயே தயாபரியே, தவிப்போர்க்கெல்லாம் முகவரியே. தாயே தாயே தயாபரியே, தவிப்போர்க்கெல்லாம் முகவரியே. சங்கரியே சாம்பவியே திருப்பதமே சரணமம்மா, ஸ்வேத்ராவின் நாயகியே அருள் சிந்த வரணுமம்மா. kakkumkaraththal கண் பார்ப்பாள், kanakathurkka கரை சேர்ப்பாள். சரித்திரம் காணா சக்தியின் உருவே, சங்கடம் தீர்க்கும் அருள் வடிவே. சரித்திரம் காணா சக்தியின் உருவே, சங்கடம் தீர்க்கும் அருள் வடிவே. சந்நிதி தருவே பதம் சரணம், நிம்மதி உருவே பதம் சரணம். kakkumkaraththal கண் பார்ப்பாள், ஸ்வேத்ரா துர்கை கரை சேர்ப்பாள்.
ஆசிரியை வழங்க அன்போடு அழைக்கிறேன்.
ஹிருதயானந்தம் சாஸ்தாரம் பிரணமாம்யஹம். வந்தே சம்பவமாபதிம் சுரவரம் வந்தே ஜயஸ்காரணம் வந்தே பன்னகபோஜகமிருகதரம் வந்தே பசூனாம் பதிம் வந்தே சூரிய சசாங்கவன்னிநயனம் வந்தே முகுந்தப்ரியம் வந்தே பக்தஜனான சிரவஞ்சவலயம் வந்தே சிவம் சங்கரம். அகில சடாச்சங்களுக்கும் பிரஞ்ச பிரபஞ்சமாக அமையப்பெற்ற எம்பெருமான் ஸ்ரீ சாந்தநாயகி அம்பாள் சமேத சந்திரமௌலீஸ்வர பெருமான் சிறந்தாழ்த்தி அகிலலோக மாதாவாக அகிலாண்ட ஈஸ்வரியாக அன்னை பராசக்தியாக கோவில் கொண்டு எழுந்தருளியிருக்கும் Sri kanakkathurkka அம்பாளுடைய இந்த பக்தி பாடல்களை வெளியிடுகின்ற நாளாக இன்று அமைந்திருக்கின்றன. Sri kanakkathurkka அம்பாளும் மக்களோடு மக்களாக சக்திகளோடு ஒன்றாக ஒன்று சேர்ந்து எங்களுடைய பண்பாடு கலைகலாச்சாரங்களை வெளிப்படுத்துகின்ற நாளாக இன்று அமைந்திருக்கின்றன. அந்த வகையிலே ஆலயத்தை பேணிக்காக்கின்ற ஆலய நிர்வாக சபையினர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள், பெரியோர்கள், எவ்வளவு மேன்மையான முறையில் இங்கே பல அறிஞர்கள் வந்திருக்கின்றார்கள். அனைவருக்கும் என்னுடைய ஆசிகளையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு kakkumkaraththal Sri kanakkathurkka அம்மையினுடைய நாமங்களை கூறி எடுத்து காட்டுகின்ற இசை நாடாவை இங்கே வெளியீடு செய்வதற்காக நாங்கள் எல்லோரும் இங்கே ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். உண்மையிலே நாங்கள் போற்றத்தக்க ஒரு பெரிய பெரிய ஒரு காரியம், ஒரு ஆலயத்துக்கு சென்று விட்டால் நாங்கள் பலவிதமான முறையிலே நாங்கள் ஆலய தரிசனம் செய்கின்றோம், பன்னிசைகளை பாடுகின்றோம், கச்சேரிகளை வைக்கின்றோம், ஒருவரோடு ஒருவராக அன்பான முறையிலே பேசிக்கொள்ளுகின்றோம். அப்பேற்பட்ட எல்லா விதத்தையும் நாங்கள் மேன்மைப்படுத்துகின்றதைப் போல அன்னையனுடைய இந்த இசையை நாங்கள் எல்லோரும் படிக்க வேண்டும், காதுக்கு இனிமையான முறையிலே கேட்க வேண்டும் என்பதற்காக ஆலய நிர்வாக சபையினர்கள், ஆலய குருக்களையா அவர்கள் முன்வந்து இந்த பக்தி பாடல் Sri kanakkathurkka அம்பாளுடைய பக்தி பாடல் சீர் நாடாக்களை வெளியிட இருக்கின்றார்கள். உண்மையிலே போற்றத்தக்க விஷயம். ஏனென்று சொன்னால் எவ்வளவோ இன்னல்கள் மத்தியிலே இலங்கையிலே எங்களுடைய உறவினர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். மேன்மைகள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம் என்ற புராண இதிகாச தத்துவங்களை இப்பேற்பட்ட இடங்களிலே நாங்கள் பார்க்கக்கூடியதாக கேட்கக்கூடியதாக அமைந்திருக்கின்றன. மேல நாடுகளில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இருந்தாலும் எங்களுடைய சமயம், கலை, கலாச்சார பண்பாடு வளர வேண்டும் என்பதற்காக இப்பேற்பட்ட இந்த இந்த பக்தி பாட்டு சீர்நாடாவை வெளி வெளியிடுவதனாலே காது காதுக்கு இனிமையான முறையை நாங்கள் கேட்பதற்கு ஒரு சந்தர்ப்பமாக இருக்கின்றன. இப்போ தேவார புராணங்களை நாங்கள் எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் ஆயிரக்கணக்கான பக்கங்களை உடைய தேவாரம், திருவாசகம், திரிசைப்பா, திருப்பல்லாண்டு, திருப்புராணம், திருப்புகழ் என சொல்லப்படுகின்ற இந்த பஞ்சபுராணங்கள் இருக்கின்றன. இவைகளை எல்லாம் நாங்கள் படித்தும் அதனுடைய பொருள்களை உணர்ந்தும் அதை விடவும் மேலான முறையில் இந்த சீடியை பாட்டை கேட்கின்றோம் என்று சொன்னால் உண்மையிலே அங்கே சக்தி அங்கே இருக்கின்றன. சக்தி அங்கே இருந்த காரணத்தினாலே தான் எல்லோரும் ஒன்று சேர்ந்து இந்த ருஸ்பா நல்ல காரியத்தை செய்வதற்கு முன்வந்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே ஆலயத்திற்கு வந்திருக்கின்ற அறிஞர்கள், பெரியோர்கள், சான்றோர்கள் அனைவருக்கும் அன்னை பராசக்தியினுடைய கிருபாகடாட்சம் கிடைக்கும் முகமாக ஆலய குருக்களையான சார்பாகவும் என்னுடைய ஆசிகளையும் வாழ்த்துக்களையும் கூறி அமர்கின்றேன். நன்றி.
பக்தி பாடல்கள் வெளிவர இருக்கிறது. இந்த பாடல்களுக்கு இசையமைத்துள்ள இசையமைப்பாளர் திருவாளர் அக்னி அவர்களுக்கும் மற்றும் இந்த ஒலிநாடாவின் தயாரிப்பாளர் கோபிநாத் சுந்தரலிங்கம் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஒலிநாடா வெற்றி பெறுவதற்கு எனது மனமார்ந்த நன்றி, நல்வாழ்த்துக்கள். நான் உங்கள் முகேஷ், பிளேபேக் சிங்கர்.
kakkumkaraththal சுவேதா Sri kanakkathurkka என்கின்ற ஒளிப்பேழையினை இங்கே வெளியிட்டு வைக்க இருக்கின்றோம். இந்த ஒளிப்பேழையை வெளியிட்டு வைக்க ஆலய நிர்வாகத்தின் அழைப்பினை ஏற்று இங்கே வருகின்றிருக்கின்ற தமிழாலய தந்தை ஐயா இரா நாகலிங்கம் அவர்களையும் திருமதி நாகலிங்கம் அவர்களையும் அன்போடு அரங்கில் அழைக்கிறேன். தமிழாலய தந்தை ஐயா இரா நாகலிங்கம் அவர்கள் தம்பதிகளாக வைத்து டிபிஎஸ் பிரதர்ஸ் உரிமையாளர் திரு தாம் அவர்கள் தம்பதிகளாக வந்து இந்த பிரதினை பெற்றுக் கொள்ளுமாறு மிக அன்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
தவத்தின் பாரியாரை இந்த இடத்தில் வரும்படி ஜெயந்தி ஐயா அழைக்கின்றார். தவம் அவர் பெற்றுக் கொள்கிறார்கள்.
இரண்டாவது பிரதினை பெற்றுக்கொள்ள ஐரோப்பிய தமிழ் வானொலியினுடைய உரிமையாளர் திரு தமிழிங்கம் ரவீந்திரன் அவர்களை அன்போடு அழைக்கிறேன். அடுத்த பிரதினை பெற்றுக்கொள்ள திரு பாலகிருஷ்ணன் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
பாலகிருஷ்ணன் அவர்கள் நயனி விஜயன் அவர்களை இங்கே அழைக்கின்றார்கள். நயனி விஜயன் அவர்கள்.
மனம் நிறைந்த நன்றிகளை இந்த வேளையிலே தெரிவித்துக் கொண்டு, நான் நினைக்கின்றேன், நேற்று நேற்றைய தினம் ஆலய குருக்கள் அவர்களோடு உரையாடுகின்ற போது முக்கியமாக குறிப்பிட்டிருந்தார்.
கிட்டத்தட்ட அறுபதனாயிரம் யூரோக்கு மேல் இந்த ஆலயத்தினுடைய நிதி தேவை இருக்கின்றது. அதை ஏதோ ஒரு வகையில் பூர்த்தி செய்ய வேண்டும் என்ற நோக்கம், அந்த நோக்கத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் நிர்வாகத்தினருடனும் உடனும் அதோடு ஏழையிலே ஆலய அவர்களுடைய நோக்கமாக இருந்தது. அந்த நோக்கம் ஏதோ ஒரு வகையில் நிறைவேற வேண்டும் என்ற ஆவலையும் அதே நேரத்திலே எல்லாம் வல்ல அம்பிகை அல்லது எல்லாம் வல்ல அம்பாள் அதற்கு துணை புரிய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டும் விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். என் தேசத்து நேசத்து உறவுகளே, நன்றி, வணக்கம்.
இங்க வந்து எல்லா அஹ், காரியங்களையும் ஈடுபட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு புரிஞ்சிருப்பீங்க. அந்த எட்டு பாட்டுகளும் அஹ், அஹ், அமைந்த இனிமையான ஒரு அழகான இசைப்பீடை வந்து நாங்கள் இன்றைக்கு வந்து வெளியீடு செய்து வச்சிருக்கிறோம். வந்து இந்த இசைப்பீடையில வந்து அஹ், அழகாக இசையமைச்சு தந்த இசையமைப்பாளர் அக்னி அவர்களுக்கும் அதோடு பின்னணி பாடகராக அ- பாடகராக இருந்த அனைவருக்கும் வந்து அஹ், தயாரிப்பு தயாரிப்பு ஒருங்கிணைப்பாளர் என்ற முறையிலையும் வந்து இந்த பாட்டுகளை வந்து அவர்கள் தயாரித்து எழுதி எங்களுக்கு அனுப்பிகளை வந்து நெறியாக்க செய்து இதில் இது மாற்ற வேணும், இதில் இது மாற்ற வேணும் என்று சொல்லி அவர்களோட மா கதைத்து அஹ், அந்த அவர்கள் இந்த கவி கவிஞர்களோடு ஒத்து ஒத்தோடு இணைந்து நான் அஹ், வேலை செய்தான் என்ற ஒரு முறையில் அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு அஹ், எ- அனைத்து மக்களும் வந்து இந்த சீடியை வாங்கி பயன்பெற வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொண்டு, தயவு செய்து உங்களுடைய வெப்சைட்டிலேயோ இல்லைன்னு சொன்னால் உங்களுடைய அஹ், நண்பருக்கோ வந்து இந்த பாட்டுகளை வந்து பிரதி செய்து கொடுக்க வேண்டாம் என்று தாழ்மையாக உங்களை கேட்டுக்கொண்டு அஹ், அஹ், இந்த இந்த அஹ், ஒளிப்பேடையிலிருந்து கிடைக்கிற பணம் எல்லாம் எங்களுடைய ஆலய தேவைக்காக ஏதோ ஒரு தேவைக்கு பயன்படும் என்று உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு எனது சிற்றுரையிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றியுடன் கோவி.